Koo Koo T V. ஒரு கிராமத்துல சுதான்னு ஒரு வயசான அம்மா இருந்தாங்க. அவங்களுடைய குடும்பத்துல அவங்க பெரிய பையன் நிரஞ்சன், அப்புறம் அவங்க பொண்ணு ஷிகா இருக்கா. அவங்களோட பொண்ணு ஷிகா கிராமத்துல பியூட்டி பார்லர் நடத்திக்கிட்டு இருக்கா. ஒரு நாள் என்ன நடந்ததுன்னா, சுதா தூங்கி எழுந்தாங்க. அவங்க பார்த்தபோது அவங்க பொண்ணு எங்கேயோ போக தயாராயிட்டு இருந்தா. ஷிகா, இவ்வளவு காலையில எங்க போகிறதுக்கு இப்படி ரெடியாகி கிளம்பியிருக்க? இன்னும் பியூட்டி பார்லரை போய் திறக்கிறதுக்கான டைமும் ஆகலையே. நான் இந்த ஊரை விட்டே போறேம்மா. இனியும் எனக்கு இந்த கிராமத்துல இருக்க பிடிக்கல. நீ என்ன பேச்சு பேசுற? இனிமே இருக்க மாட்டேன்னா என்ன அர்த்தத்துல சொல்ற? அப்பதான் சுதாவோட பையன் நிரஞ்சன் அங்க வந்து என்ன சொன்னான்னா,
ஷிகா, நீ எதுக்கு அம்மா கிட்ட சொல்லவே இல்லை? நீ இந்த சிட்டியை மட்டும் கிடையாது, இந்த தேசத்தையே விட்டு போறேன்னு சொல்லலை, அதுவும் ஏன் கூட.
சுதா தன்னோட பையனை பார்த்துட்டு என்ன சொன்னாங்கன்னா, கண்ணா, நீங்க என்னப்பா பேச்சு பேசிட்டு இருக்கீங்க?
நான் சரியாக தான் சொல்கிறேம்மா. என்னால் இனிமேல் இந்த படிக்காத கிராமத்து ஜனங்க கூட இருக்க முடியாது. உங்ககிட்ட என் மனசில் இருக்கிற விஷயங்களை நான் நிறைய தடவை சொல்லிட்டேன். ஆனால் நீங்கள் தான் நான் சொல்கிற விஷயங்களை எப்பவும் ஏற்றுக்க மாட்டேங்கிறீங்களே.
இந்த கிராமத்துல என் புருஷனோட நினைவுகள் அடங்கியிருக்கு. இந்த வீட்ல தான் என் ஆத்மாவும் நிறைஞ்சிருக்கு. நான் இந்த ஊரை விட்டுட்டு எப்படிப்பா போக முடியும்? அப்படின்னா நீங்க உங்க நினைவுகளோட இந்த கிராமத்திலேயே இருங்க. நாங்க இங்க இருக்க போறதில்ல. நான் இந்த ஊரை விட்டே போறேம்மா. இனியும் எனக்கு இந்த கிராமத்துல இருக்க பிடிக்கல. நான் அண்ணன் கூடவே அங்க இருக்கேன். நீங்க ரெண்டு பேரும் போயிட்டீங்கன்னா அப்புறம் நான் தனியா இங்க என்ன பண்றது? என்னோட சாப்பாட்டு செலவுக்கு நான் என்ன பண்ணுவேன்?
அதெல்லாம் எனக்கு தெரியாதும்மா. உங்களோட செலவுகளை பற்றி நீங்கள் இவ்வளோ கவலைப்படுறீங்கன்னா நீங்களும் எங்கள் கூடவே வந்துடுங்களேன். இல்லைன்னா என் தங்கச்சி இங்கே பியூட்டி பார்லர் நடத்தினால இன்னிலேருந்து அந்த பியூட்டி பார்லரை நீங்கள் நடத்தி உங்களோட செலவுகளை நீங்களே பார்த்துக்கோங்க.
இப்படி சொல்லிட்டு நிரஞ்சனும் ஷிகாவும் அவங்க பொருட்களை எடுத்துக்கிட்டு வீட்டை விட்டு வெளியே வந்துட்டாங்க. பாவம் சுதா நாள் முழுக்க அழுதுகிட்டே இருந்தாங்க. மறுநாள் சுதா தனக்கு தானே சொல்லிக்கிட்டாங்க, என் பிள்ளைங்க அவங்கள என்னன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க? அவங்க ரெண்டு பேரும் என்ன நினைக்கிறாங்க? அவங்க இல்லாம அவங்களோட அம்மா இங்க தனியா இருக்க முடியாதுன்னா ஷிகா அநேகமா மறந்துட்டான்னு நினைக்கிறேன். அவ பியூட்டிஷியன் கோர்ஸை கத்துக்கிட்டது என்கிட்ட இருந்ததா? என்னால அவளை விட இன்னும் நல்லா அந்த பியூட்டி பார்லரை நடத்த முடியும். இப்படி சொல்லிட்டு சுதா அந்த பியூட்டி பார்லர் கடைக்கு போயிட்டாங்க. கடைக்கு வெளியில மோகினி அநேகமா ஷிகாக்காக காத்துட்டு இருக்கா போல இருக்கு. சுதாவை பார்த்துட்டு அவ அதிர்ச்சி ஆயிட்டா. அம்மா, நீங்க இங்க என்ன பண்றீங்க? ஷிகா மேடம் இல்லைங்களா? ஷிகா தன்னோட அண்ணன் கூட இந்த நாட்டை விட்டே போயிட்டா. இன்னிலிருந்து இந்த பியூட்டி பார்லரை நான் தான் நடத்த போறேன். உனக்கு என் கூட வேலை செய்யறத ஏதாவது ஆட்சேபனை இருக்கா? எது எப்படியோ எனக்கு என் சேலரி வந்தா போதும். பியூட்டி பார்லரை நீங்க நடத்தினாலும் சரி, உங்க பொண்ணு நடத்தினாலும் சரி, எனக்கு எந்த விதமான கவலையும் இல்ல. சுதா சிரிச்சுக்கிட்டே பியூட்டி பார்லர் உள்ளர போயிட்டாங்க. கொஞ்ச நேரத்துல ஒரு இருபது வயசு பொண்ணு பியூட்டி பார்லருக்குள்ள வந்தா.
ஷிகா அக்கா எங்க? மோகினி சொல்றதுக்கு முன்னாடியே சுதா சொன்னாங்க, ஷிகா இந்த கிராமத்தை விட்டு போயிட்டாடா அம்மா. நீ சொல்லு, உனக்கு என்ன பண்ணணும்? இங்க பாருங்க, என்னோட முகத்துக்கு மசாஜ் வேணும். மசாஜ் கொஞ்சம் நல்லா பண்ணணும், ஏன்னா இன்னைக்கு நான் ஒரு கல்யாணத்துக்கு போகணும். சுதா மோகினியை பார்த்துட்டு சொன்னாங்க, எதிர்க்க ஒரு க்ரீம் இருக்கு பாரு, அதை எடு. சுதா தன்னோட கையால அந்த பொண்ணுக்கு மசாஜ் பண்ணாங்க. மசாஜ் முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த பொண்ணு சந்தோஷப்பட்டு சொன்னா, ஐயோ அம்மா, உங்க கையில நிஜமா மேஜிக் இருக்கு. நீங்க என்னுடைய முகத்துக்கு ஒரு தனி க்ளோவை கொடுத்துட்டீங்க. உங்க பொண்ணை விட நீங்க பல மடங்கு அதிகமா நல்லா மசாஜ் பண்றீங்க. இப்படி சொல்லிட்டு அந்த பொண்ணு அங்கிருந்து போயிட்டா. மறுநாள் அதே பொண்ணு இன்னும் சில பொண்ணுங்களை கூட்டிக்கிட்டு பியூட்டி பார்லருக்குள்ள வந்தா. அப்புறம் சுதாவை பார்த்துட்டு சொன்னா, அம்மா, நேத்திக்கு நான் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனேன்ல, அங்க வந்தவங்க எல்லாம் என்னையே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஏன் தெரியுங்களா? அது நீங்க செஞ்ச மசாஜ்னால தான். அப்புறம் என்னோட ஃப்ரெண்ட்ஸுங்களும் பிடிவாதம் பண்ணாங்க. அதாவது இவங்களும் உங்க கையால தான் மசாஜ் பண்ணிப்பேன்னு சொன்னாங்க. இது உண்மையிலேயே ரொம்ப நல்ல விஷயமா. சுதா எல்லாருக்கும் மசாஜ் பண்ணாங்க. கொஞ்ச நாள்ல சுதாவோட பியூட்டி பார்லர் இப்ப முன்ன விட நல்லா போக ஆரம்பிச்சது. காலம் இப்படியே கடந்துகிட்டு இருந்தது. சில மாசங்களுக்கு அப்புறமா சுதாவோட பியூட்டி பார்லருக்கு ஒரு லக்ஸூரியான கார் வந்து நின்னுச்சு. கார்க்குள்ள இருந்து ஒரு உயரமான வாட்ட சட்டமான ஆளு ஒரு பொண்ணோட வந்து பியூட்டி பார்லருக்குள்ள வந்து சுதா கிட்ட சொன்னாரு,
என்னோட பேரு கரம்தாஸ். நான் ஒரு எம்எல்ஏ. நாளைக்கு என்னோட பொண்ணுக்கு கல்யாணம். நான் கேள்விப்பட்டேன் நீங்கள் ரொம்ப அழகாக மேக்கப் பண்ணுறீங்களா?
இதை நான் என்னுடைய அதிர்ஷ்டம்னு தான் சொல்லுவேன் எம்எல்ஏ சார். நீங்க இவ்வளவு நம்பிக்கையோட உங்க பொண்ணை இங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்க. நான் உங்க பொண்ணை அந்த அளவுக்கு அழகா மாத்துறேன். அவளோட கல்யாணத்தை அன்னைக்கு அவ முகத்தை எல்லாரும் பார்த்தபடியே அப்படியே இருப்பாங்க. சுதா எம்எல்ஏ பொண்ணு முகத்துல மசாஜ் பண்ண ஆரம்பிச்சாங்க. எம்எல்ஏ ரொம்ப சந்தோஷத்தோட போனாரு. ஆனா கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அவர் சில ரவுடிங்களை கூட்டிட்டு வந்து மிரட்டினாரு.
நீங்கள் பண்ணது உண்மையாக நல்ல விஷயம் கிடையாது. நான் உங்களோட இந்த மசாஜ் பார்லரை கண்டிப்பாக மூட தான் போகிறேன்.
ஐயா எம்எல்ஏ ஐயா, நீங்க என்னையா இப்படியெல்லாம் பேசுறீங்க? திடீர்னு உங்களுக்கு என்ன ஆச்சு? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்க இங்கேருந்து ரொம்ப சந்தோஷத்தோட போனீங்களே.
நீங்கள் என்னோட பொண்ணோட முகத்தில் என்ன பண்ணி வச்சீங்க? எப்போ அவளோட முகத்தில் நீங்கள் மசாஜ் பண்ணீங்களோ, அவள் வீட்டுக்கு எப்போ வந்தாலோ அவளோட முகத்தில் எரிச்சலாக இருக்குன்னு சொல்கிறா. அவளோட முகத்தையே நீங்கள் நாசமாக்கிட்டீங்கன்ற விஷயம் உங்களுக்கு தெரியுதா? நான் சிட்டியிலேருந்து டாக்டரை கூட்டிகிட்டு வர வேண்டியிருக்கு. இப்போ நான் என்ன பண்ணணுங்கிற விஷயம் எனக்கு புரியவே மாட்டேங்குது. நாளைக்கு அவளுக்கு கல்யாணம். ஒருவேளை மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க அவளோட முகத்தை பார்த்துட்டு கல்யாணத்துக்கு வேணான்னு சொல்லிட்டா என்ன பண்ணுறது?
நான் அந்த க்ரீமை போட்டு தான் மசாஜ் பண்ணேன். அந்த க்ரீமை வச்சு தான் நான் இங்க வர எல்லா பொண்ணுங்களுக்கும் மசாஜ் பண்றேன்.
அதெல்லாம் எனக்கு எதுவும் தெரியாது. இன்னைக்கு அப்புறம் இந்த பியூட்டி பார்லர் இனிமே எப்பவும் நடக்காது.
இப்படி சொல்லிட்டு அந்த எம்எல்ஏ சுதாவை அந்த பியூட்டி பார்லரை விட்டு வெளியே அனுப்பினாரு. அவங்க பார்லரை பூட்டு போட்டுட்டாங்க. பாவம் சுதா ரொம்ப சோகத்தோட அவங்க வீட்ல தான் இருந்தாங்க. அப்பதான் மோகினி அந்த இடத்துக்கு வந்தா. அம்மா, உங்க பியூட்டி பார்லரை மூடிட்டாங்க. எனக்கு நீங்க என்னுடைய சம்பளத்தை கொடுத்துருங்க. என்னம்மா நீ ஏம்மா இப்படி எல்லாம் பேசுற? உன்னோட சம்பளத்தை கொஞ்ச நாளைக்கு அப்புறமா நீ வாங்கிக்கிட்டீன்னா உனக்கு ஏதாவது நஷ்டமாயிடுமா என்ன? அம்மா, எனக்கு எதை பத்தியும் எந்த கவலையும் கிடையாது. எனக்கு என்னுடைய பணம் வேணும், அவ்வளோதான். ஆனா இப்போதைக்கு என் கையில சுத்தமா காசு இல்லம்மா. நான் நினைச்சது சரியா போயிடுச்சு கிழவி. உனக்கெல்லாம் இந்த மாதிரி தான் நடக்கணும். இப்படி சொல்லிட்டு மோகினி கோவத்துல அந்த இடத்த விட்டு போனா. அப்புறம் நேரா அந்த கிராமத்து தலைவர்கிட்ட வந்தா. மோகினிய பார்த்துட்டு அவர் சிரிச்சுக்கிட்டே என்ன சொன்னாருன்னா,
எப்படியோ நான் சொன்ன விஷயத்த நீ செஞ்சு காட்டிட்ட. நீ எனக்கு எப்படி ப்ராமிஸ் பண்ணியோ அதே மாதிரி செஞ்சிட்ட. இப்போ நான் இந்த கிராமத்தில் என் பொண்ணோட பியூட்டி பார்லரை ஓப்பன் பண்ணுவேன். அப்புறம் உன்னை ரெண்டு மடங்கு சம்பளத்துக்கு அங்கே வேலைக்கு வைப்பேன்.
ஆனா இப்போ அந்த கிழவியை இன்னும் வாழ விடாம ரொம்ப மோசம் பண்ணணும். எனக்கு தெரிஞ்சு அந்த கிழவி இப்படியே அமைதியா இருக்க மாட்டான்னு நினைக்கிறேன்.
நீ கவலைப்படாத, அதுக்காக நான் சில விஷயங்களை யோசிச்சு வச்சிருக்கேன்.
மறுநாள் தலைவர் சில ஆட்களை கூட்டிக்கிட்டு சுதாவோட வீட்டுக்கு வந்துட்டாரு. அப்புறம் சுதா கிட்ட சொன்னாரு,
நீ எங்க கிராமத்து பேரையே நாசமாக்கிட்ட. அதனால நீ இந்த கிராமத்தை விட்டு போயே ஆகணும்.
ஏன் இந்த மாதிரி எல்லாம் பேசுறீங்க தலைவர் ஐயா?
நான் சரியா தான் சொல்றேன். நீ எம்எல்ஏ சாரோட பொண்ணோட முகத்தை நாசமாக்கிட்ட. ஒருவேளை நீ இங்க இருந்தனா நீ இங்க இருக்கிற மற்ற யாரோட முகத்தை நாசமாக்குவேன்றதே தெரியாது.
நான் அந்த மாதிரி வேணும்னுமே செய்யலைங்க ஐயா.
அந்த விஷயம்லாம் எனக்கு தெரியாது. நீ மட்டும் மரியாதையா இந்த இடத்த விட்டு வெளியே போகலன்னா கிராமத்து ஜனங்க எல்லாரும் உன்னை கட்டாயப்படுத்தி அடிச்சு வெளியே துரத்த வேண்டியிருக்கும்.
ஆனா தலைவர் ஐயா, எனக்கு யாருமே இல்லை. இந்த வயசான காலத்துல நான் எங்க போய் அலைவ சொல்லுங்க?
அதை பத்தி எனக்கு எந்த கவலையும் இல்லை. இங்கேருந்து ஒழுங்கா வெளியே போ.
அந்த ஊர் தலைவர் சுதாவை அவங்க வீட்ல இருந்தே வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டாரு. பாவம் சுதா ரொம்ப பசியோட ஒரு வயலுக்கு போனாங்க. அப்ப யாருன்னே தெரியாத ஒரு பொண்ணு சுதா கிட்ட வந்தா. யாரும்மா நீ? உங்களை ரொம்ப நேரமா பார்த்துக்கிட்டு இருக்கேன். உங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க எங்க? அந்த பொண்ணு அவங்க கிட்ட காட்டுற பரிவை பார்த்துட்டு அவங்க கண்ணிலிருந்து கண்ணீர் வந்துடுச்சு. அவங்க அழுதுகிட்டே அவங்களுக்கு நேர்ந்த விஷயங்களை அந்த பொண்ணுகிட்ட சொன்னாங்க. இங்க பாருங்க, நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா நான் உங்களுக்கு உதவ முடியும். இந்த கிராமத்தோட ஹைவேல என்னுடைய வீடு இருக்கு. ஒரு சமயத்துல நானும் பியூட்டி பார்லர் நடத்திக்கிட்டு இருந்தேன். ஆனா அது இப்போ மூடப்பட்டுடுச்சு. அப்படி நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா அந்த பியூட்டி பார்லரை மறுபடியும் நடத்தலாம். அப்புறம் நீங்க என் வீட்லயே கூட தங்கிக்கலாம். நான் சில வருஷங்களுக்கு இந்த கிராமத்தை விட்டே போறேன்.
ஆனா நீங்க எனக்கு எதுக்காக இந்த அளவுக்கு உதவி செய்யணும்? ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்யறது ரொம்ப நல்லதுங்க. அதனால தான். ஆனா இனிமே என்னை யாருமா நம்புவாங்க? கவலைப்படாதீங்க. நீங்க பியூட்டி பார்லரை திறங்க. என்னோட பியூட்டி பார்லர்ல எந்த க்ரீம் இருக்கோ நீங்க அந்த க்ரீமை வச்சே வரவங்களுக்கு மசாஜ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் அதோட அதிசயம் என்னன்னு நீங்களே பாப்பீங்க. சுதா அந்த பொண்ணு கூட போயிட்டாங்க. அப்புறம் அந்த பொண்ணோட பியூட்டி பார்லரை வெச்ச கண்ணு வாங்காம பாத்துக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா அது ரொம்ப அழகா இருந்தது. அந்த பெண் சுதாவுக்கு எல்லா விஷயத்தையும் சொல்லி புரிய வச்சுட்டு போயிட்டாங்க. மறுநாள் சுதா பியூட்டி பார்லரை ஓபன் பண்ணிட்டு உட்காந்துருந்தாங்க. கொஞ்ச நேரத்துல ஒரு வயசான அம்மா சுதாவோட பியூட்டி பார்லருக்குள்ள வந்தாங்க. உங்க பொண்ணுக்கு மசாஜ் பண்ணணுங்களா? ஆனா உங்க கூட யாரும் வந்திருக்கிற மாதிரி தெரியலையே. அட, நீ என்னம்மா இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க? ஏன் ஒரு வயசான லேடி மசாஜ் பண்ணிக்கிறதுக்கு எந்த அதிகாரமும் கிடையாதா? என்னுடைய முகத்துக்கு மசாஜ் பண்ணிவிடு. நானும் இந்த காலத்து சின்ன பொண்ணுங்களை விட குறைஞ்சவ கிடையாது. சுதா சிரிச்சுக்கிட்டே அந்த வயசான அம்மாவுக்கு மசாஜ் பண்ணாங்க. அப்புறம் அவங்க இளமையாயிட்டாங்க. என்னது இது, நான் இளமையாயிட்டேன்? இது எப்படி சாத்தியமாகும்? இது எனக்கும் கொஞ்சம் கூட புரியல. இப்படி ஒரு அற்புதம் எப்படி நடந்துச்சுன்னு. வயசான அம்மா இப்ப இளமையா மாறிட்டாங்க. அவங்க நிறைய பணத்தை சுதாவோட கையில கொடுத்தாங்க. ஒரு நாள் சுதாவோட மனசுல ஒரு யோசனை தோணுச்சு. அப்புறம் அவங்க தனக்கே சொல்லிக்கிட்டாங்க, நம்ம நாட்டுல அந்த மாதிரி பொண்ணுங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு அதிகமான வயசாற காரணத்தினால அவங்க தன்னோட வீட்டுக்குள்ளேயே உட்காந்துருக்காங்க. அவங்கள யாருமே கல்யாணம் பண்ணிக்கிறது கிடையாது. இதுக்கு அப்புறமா அந்த மாதிரி பொண்ணுங்களுக்கு நான் ஃப்ரீயாவே மசாஜ் பண்ணுவேன். சுதா பத்திரிக்கையில ஒரு ஆடு கொடுத்தாங்க. ஆடு கொடுத்ததும் அவங்களோட மசாஜ் பார்லருக்கு பொண்ணுங்க பெரிய லைன்ல நின்னாங்க. அவங்களுக்கெல்லாம் வயசு அதிகமா இருக்கிற காரணத்தினால வயசானவங்க மாதிரி தெரிஞ்சாங்க. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அதே எம்எல்ஏ தன்னோட பொண்ணை கூட்டிக்கிட்டு சுதா கிட்ட வந்தாரு.
என்னை மன்னிச்சிடுங்க அம்மா. நான் என் பொண்ணோட அந்த மோசமான முகத்தை பார்த்துட்டு கொஞ்சம் மோசமாகவே கோவப்பட்டுட்டேன்னு நினைக்கிறேன். நான் உங்களை அவமானப்படுத்திட்டேன்.
உங்க பொண்ணோட முகம் இப்படி கெட்டு போனதுக்கு என்ன காரணம்னு எனக்கு தெரியாது. ஆனா தயவு செஞ்சு என்ன நம்புங்க. உங்க பொண்ணோட முகம் கெட்டு போறதுக்கான காரணத்துக்கு நான் எந்த வகையிலையும் பொறுப்பு இல்ல.
என்னோட பொண்ணோட கல்யாணமும் நின்று போச்சு. இப்போ அவளை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு யாரும் தயாராகவும் இல்லை.
நீங்க கவலையே படாதீங்க. இப்படி சொல்லிட்டு சுதா அவரோட பொண்ணு முகத்துல மசாஜ் பண்ண ஆரம்பிச்சாங்க. மசாஜ் பண்ண உடனே அவரோட பொண்ணு முகம் அப்படியே சரியாயிடுச்சு. இங்க கிராம தலைவர் சுதா பியூட்டி பார்லர் நடத்துறத பார்த்துட்டு ரொம்ப கவலையாயிட்டாரு. அவர் ரொம்ப கோவத்தோட மோகினிய பார்த்துட்டு சொன்னாரு,
இப்போ இங்க என்னதான் நடந்துகிட்டு இருக்கு மோகினி?
எனக்கும் எதுவும் தெரியாதுங்க. வயசான கிழவிங்கெல்லாம் அந்த பியூட்டி பார்லருக்குள்ள போனதுமே அப்புறம் இளமையா மாறி வெளியே வராங்க.
அந்த இடத்துல அவ ரொம்பவே வயசாயிட்டு வரவங்களை கூட ரொம்ப சின்ன பொண்ணு மாதிரி மாத்துறாளாமே. கொஞ்சம் கொஞ்சமா அவளோட பேரு பெருசாகிட்டே இருக்கு. இதே மாதிரி நடந்துகிட்டு இருந்தா சீக்கிரமா அந்த நாள் வந்துடும். அவளோட சொத்து மதிப்பு என்னை விட ரொம்பவே அதிகமாயிடும்.
பெருசா இனிமே ஆக போறதில்ல, ஏற்கனவே பெருசா ஆயிடுச்சு. உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். எந்த எம்எல்ஏவோட பொண்ணு முகம் என்னால கெட்டு போச்சோ, நேத்து அந்த வயசான கிழவி அந்த பொண்ணோட முகத்தை சரி பண்ணிருக்கா.
ஆனா இவகிட்ட அந்த மாய சக்திகள் எங்கிருந்து வந்துச்சு?
அதான் தெரியல. அந்த கிழவி எந்த இடத்துல பியூட்டி பார்லர் நடத்திட்டு இருக்காளோ அந்த இடம் பல வருஷமா மூடப்பட்டிருந்தது. அந்த சுதா கிழவி அங்க எப்படி போனா இத பத்தி யாருக்கும் எந்த விவரமும் தெரியாது. ஆனா ஜனங்களுக்கும் அதை பத்தி எந்த ஒரு கவலையும் இல்ல. ஏன்னா சுதா எல்லாருக்கும் உதவி செய்யறாங்க.
என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு. நாம இந்த ரகசியத்தை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு அவளோட பியூட்டி பார்லருக்குள்ள போயே ஆகணும். நீ ஒரு நல்ல பியூட்டிஷியன். நீ உன்னோட முகத்தையும் என்னோட முகத்தையும் எப்படி மேக்கப் பண்ணணும்னா நம்ம பார்க்கறதுக்கு வயசானவங்க மாதிரி தெரியணும். அதுக்கப்புறம் அங்கே போய் பார்க்கலாம். அவ அந்த இடத்துல அப்படி என்னதான் அற்புதம் பண்றான்னு பார்க்கலாம்.
அவங்க ரெண்டு பேரும் வயசானவங்க மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு சுதாவோட பியூட்டி பார்லருக்கு போயிட்டாங்க.
நான் வயசானவனானதோட சேர்த்து ரொம்பவே பலவீனமாயிட்டேன். ஜனங்க என்னை திட்டிக்கிட்டே இருக்காங்க. எனக்கு என்ன வேணும்னா நீங்க என்னை இளமையாக்கிடுங்க.
நான் இங்க வர ஜனங்களோட முகத்துக்கு மசாஜ் மட்டும்தான் பண்றேன். அவங்க எப்படி இளமையா மாறுறாங்கன்னு எனக்கு தெரியாது. அது சரி, உங்க கூட வந்திருக்கிற இவங்க யாரு?
இவ என்னோட மனைவி.
சுதா அவங்க ரெண்டு பேரோட முகத்துக்கும் மசாஜ் பண்ணாங்க. ஆனா அவங்க ரெண்டு பேரோட முகத்திலையும் எந்த ஒரு மாற்றமும் ஏற்படல.
என்னோட முகம் முன்னாடி எப்படி இருந்துச்சோ இப்பவும் அப்படிதான் இருக்கு. நான் இன்னும் இளமையாகவே இல்லையே.
அப்படின்னா நீ மக்களை ஏமாத்திக்கிட்டு இருக்கியா? நான் உன்னை பத்தி போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க போறேன். இப்படி சொல்லிட்டு தலைவரும் மோகினியும் அங்கேருந்து புறப்பட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க.
நம்ம ரெண்டு பேரோட முகங்கள்லையும் அப்படி எதுவுமே நடக்கலையே மோகினி. கண்டிப்பா வேற ஏதாவது வழியை தான் நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும். இப்போ இந்த மேக்கப்பை நம்ம கலைச்சிடலாம்.
மோகினி தன்னோட முகத்துல இருந்த மேக்கப்பையும் தலைவரோட மேக்கப்பையும் அழிச்சா. ஆனா மோகினி எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்தும் அவளோட மேக்கப் போகவே இல்ல.
என்னாச்சு மோகினி? உன்னோட மேக்கப் எதுக்காக என் முகத்தை விட்டு வரவே மாட்டேங்குது?
எனக்கு எதுவும் புரியல தலைவரையா. அதாவது இதெல்லாம் எப்படி நடந்ததுன்னு. என்னோட முகத்துல போட்ட மேக்கப்பும் போக மாட்டேங்குது. என்னமோ இந்த மேக்கப் நம்மளோட முகத்திலேயே உறைஞ்சு போன மாதிரி இருக்கு. தலைவரும் மோகினியும் பயந்து போய் நேரா சுதா கிட்ட போனாங்க.
என்ன தயவு செஞ்சு மன்னிச்சிடு.
தயவு செஞ்சு என்னையும் மன்னிச்சிருங்க. உங்க பியூட்டி பார்லர் மூடினத்துக்கு காரணமே நான் தான். நான் தான் உங்க கிரீமை கெட்டுப்போன கிரீமா மாத்தினேன். அதனால தான் எம்எல்ஏ பொண்ணோட முகமே கெட்டு போச்சு.
ப்ளீஸ் இப்ப எங்க முகத்தை கொஞ்சம் சரி பண்ணுங்க. நீங்க ரெண்டு பேரும் இந்த இடத்த விட்டு போலாம். அந்த கடவுள் நீங்க செஞ்ச பாவத்துக்கான தண்டனையை கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறேன். இப்ப நீங்க இளமையா மாறணுமா? நான் இங்க மக்களுக்கு மேக்கப் மட்டும்தான் போட்டு விடுறேன். அவங்க எப்படி இளமையா மாறுறாங்கன்னு எனக்கு கூட தெரியாது. மோகினியும் தலைவரும் தலைய தொங்க போட்டுக்கிட்டு அழுதுகிட்டே அங்கிருந்து போனாங்க. அப்பதான் அந்த இடத்துல ஒரு பிரகாசமான ஒளி தென்பட்டுச்சு. அதே பெண் யாரு சுதாவுக்கு உதவி பண்ணாங்களோ அவங்க எதிர்க்க தோன்றினாங்க. யாரு நீங்க? நான் மேக்கப்பின் ராணி. உன்னுடைய வருத்தத்தை பார்த்து நான் உனக்கு உதவி செஞ்சேன். நீ எந்த மாதிரி அந்த பெண்களுக்கு உதவி செஞ்சியோ, அதாவது வரன் கிடைக்காத பெண்களுக்கு, உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. இன்னையில இருந்து இந்த பியூட்டி பார்லர் உனக்கு சொந்தமானது. இப்படி சொல்லிட்டு அவங்க மறைஞ்சிட்டாங்க. Koo Koo T V.